ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எவ்வளோ மகிமையான நாள் இன்னைக்கு. வெள்ளிக்கிழமை. இந்த காலையில் நம்ம ஆலயத்துக்கு போயிருப்போம், சர்வீஸ் ஆராதனையை பங்கு பெற்றிருப்போம். இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள், சில காரியங்கள் நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்ட வார்த்தைகள், நம்ம நாவின் அதிகாரங்கள், நம்ம என்னென்ன காரியங்கள் பேசலாம் அப்படின்னு. சங்கீதம் 120வது அதிகாரம் 2வது 3வது வசனம், கபடான வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம முடிவு எடுக்கணும். முடிவு எடுத்துட்டேன்னா வேற லெவல் நம்ம பிளஸ்ஸிங். வார்த்தைகள், வாயின் வார்த்தைகள் எல்லாம் தெளிவாக இருக்கும். நம்ம தேவனுடைய பிள்ளைகள் சொன்னால், அல்லையா, அதாவது கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதுனால 1 கொரிந்தியர் 5 2 கொரிந்தியர் 5:17 பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. அப்போ நம்ம வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய சரீரத்தில் எல்லாம் மாற்றங்கள். ஹல்லேலூயா. சங்கீதம் 94 4வது வசனம், கடினமான வார்த்தைகள் நான் பேச மாட்டேன், தெளிவாக இருப்பேன், நல்ல சந்தோஷமாக இருப்பேன், எல்லார்கிட்டையும் ஒரு புன்முறுவலாக நான் பேசுவேன். ஹல்லேலூயா. சங்கீதம் 64:4, கசப்பான வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். முடிவெடுங்க, வேற லெவல். நம்ம கண்டிப்பாக எல்லாவற்றிற்கும், அதாவது கிறிஸ்து நமக்குள்ளே வந்துட்டேன்னா வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிடுவோம். ஏசாயா 60வது அதிகாரம் 1வது வசனம், உன் மீது தேவனுடைய வெளிச்சம் வந்தது, ஒளி பிரகாசிக்குதுன்னு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 13வது வசனம், தகாத காரியங்களை பேச மாட்டாங்க. பாருங்க, வேதம் எவ்வளவு ஒரு அர்த்தமுள்ள வேதம், அதிசயமான வேதம். விதை என்ற வார்த்தை, வார்த்தை என்ற சத்தியம், சத்தியம் என்ற வசனம், வசனம் என்ற கிறிஸ்து, கிறிஸ்து என்ற தேவன். ஹல்லேலூயா. பிதா குமாரன் பரிசுத்தாவி எல்லாவற்றுக்கும் உள்ளடக்கி நம்ம ஆத்மா, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க ஏசப்பா விரும்புகிறார், வேண்டுகிறார். அப்போ நம்ம சில காரியங்கள் நம்மை அறியாமலே பேசக்கூடாது. ஹல்லேலூயா. தகாத காரியங்களை நம்ம பேச மாட்டோம். ரோமர் 2 அதிகாரம் 1வது, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்து பேசக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த காரியங்கள் தெளிவாக இருக்கணும். நம்ம எப்போவுமே கிறிஸ்துவ பிள்ளைங்க, நம்ம வெளிச்சத்தில் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள். அப்போ நம்ம என்ன ரொம்ப வித்தியாசமானவர்கள். ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 5வது வசனம், இச்சையான வார்த்தைகள் பேச மாட்டேன். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா நீதிமொழிகள் 29:20, பதட்டமுள்ள வார்த்தைகளை பேச மாட்டேன். அதாவது எல்லாவற்றிற்கும் ஒரு பதட்டத்தை கொடுக்கிறது, எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறது, கபடான தவறான மற்றவர்களை குற்றப்படுத்துகிற இச்சையான வார்த்தை, இதெல்லாம் பேச மாட்டேன். ஏன்னா நம்ம கிறிஸ்து நமக்குள்ள வந்தாச்சு, நம்ம புதிய